வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தமிழர்களின் கலாசாரத்தை பாதுகாப்பதுடன் மொழி உரிமையையும் வழங்குவேன் என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ உறுதியளித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் முதலாவது தேர்தல் பிரசார கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த நாட்டின் அரசியல் வரைபடத்தை மாற்றியமைத்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தேசிய உற்பத்திகளை முன்னிலைப்படுத்திய பொருளாதார திட்டங்களை முன்னெடுத்து குறுகிய காலத்தை நாட்டை பல்வேறு துறைகளில் முன்னேற்றினார். 2015ஆம் ஆண்டு பொருளாதார ரீதியில் முன்னேற்றமடைந்த நாட்டை கையளித்தோம். 2019ஆம் ஆண்டு பொருளாதார மட்டத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நாட்டையே கோட்டாபய ராஜபக்ஷ பொறுப்பேற்றார். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் கோவிட் பெருந்தொற்று தாக்கத்திற்கு முகம் கொடுக்க நேரிட்டது. பொருளாதாரமா அல்லது மக்களின் உயிரா என்ற தீர்மானம் மிக்க கேள்வி எழுந்தபோது மக்களின் உயிரையே பாதுகாத்தோம். பொருளாதார பாதிப்பை முன்னிலைப்படுத்தி ஒரு தரப்பினர் எமது அரசை வீழ்த்தினார்கள். அரசு வீழ்ச்சியடைந்தாலும் நாட்டை வீழ்ச்சியடைய செய்யவில்லை. இவ்வாறான நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் அரசை கையளித்து நிலைமைகளை சீர் செய்வதற்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கினோம். நாட்டின் தேசியத்திற்கும் இராணுவத்தினருக்கும் எதிரான தீர்மானங்களை ஒருபோதும் எடுக்க முடியாது. சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடவும் குறுகிய நோக்கங்களுக்காக செயற்படவும் நாங்கள் தயாராகவில்லை என்பதால் தனித்து தீர்மானங்களை எடுத்துள்ளோம். சவால்களை கண்டு நாங்கள் அச்சமடையவில்லை. சவால்களை நான் விரும்புகின்றேன். எவர் மீதும் சேறு பூசவில்லை. கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றோம். தேசிய உற்பத்திகளை நிச்சயம் மேம்படுத்துவோம். விவசாயத்துறையில் இருந்து எமது தேசிய உற்பத்தி எழுச்சி முன்னெடுக்கப்படும். விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். கடன் பெற்று உணவு வழங்குவது சிறந்த பொருளாதார கொள்கை அல்ல. விவசாயிகளின் பொருளாதாரத்தை பலப்படுத்துவோம். இலங்கை ஒற்றையாட்சி நாடு. நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாக்கவே படை வீரர்கள் போரிட்டார்கள். நாங்கள் அரசியலில் இருக்கும் வரை இந்த நாட்டில் எல்லை கிராமங்கள் தோற்றம் பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. பௌத்த நாட்டில் அனைத்து மதங்களுக்கும் முன்னுரிமை மற்றும் கௌரவம் அளிக்க தயார். அதனை செய்வோம். அதேபோல் மாகாண சபைக்குள் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை ஒருபோதும் வழங்க மாட்டோம். தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை கிடையாது. முடிந்ததை முடியும் என்பேன், முடியாததை முடியாதென்பேன். தமிழர்களின் கலாசாரத்தை பாதுகாப்பேன். மொழி உரிமையையும் வழங்குவோம். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டோம்.
වැට්ටුවා. හැබැයි අපි රාජ්‍ය වැටෙන්න දුන්නේ නැහැ. ආණ්ඩුව වැටුණත් රාජ්‍ය ආරක්ෂා කරගන්න තියෙන අවශ්‍යතාවය නිසා අපි රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට ආණ්ඩුව බාර දුන්නා. හැබැයි පොහොට්ටුව ප්‍රතිපත්තිමය වශයෙන් එකඟ වෙන්න බැරි කාරණා තිබුණත්.
ஜனநாயக விரோத செயற்பாடு என்பதால் பிரதமர் பதவியை இரு தடவைகள் ஏற்கவில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரி யார் என்பதை நிச்சயம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கவில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரி யார் என்ற விடயத்தை இதுவரையில் கண்டுபிடிக்க முடியவில்லை. வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதிலும் தாக்குதலின் சூத்திரதாரி திட்டமிட்டவர்கள் யார் என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியமைக்கும் பட்சத்தில் நிச்சயம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரி யார் என்பதை விசாரணைகளின் ஊடாக நாட்டிற்கு தெரியப்படுத்துவோம். செப்டம்பர் 21ஆம் தேதி வெற்றிக்கு பின்னர் இந்த தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உண்மையை வெளிக்கொணர்வதற்காக உள்நாட்டு வெளிநாட்டு அங்கத்தவர்கள் அடங்கிய குழு ஒன்றை நியமித்து அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அதனுடன் சம்பந்தப்பட்ட அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுப்பதாக அண்மையில் கர்தினால் அவர்களை சந்தித்த போது தெரிவித்தோம். இந்த தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் அதனை புனரமைப்பு செய்வதற்கு நாம் உள்ளிட்ட குழுவினரை செயற்பட்டுள்ளோம். தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். வீடுகளை நிர்மாணித்துக் கொடுத்து வாழ்வாதார வழிகளை அமைத்துக் கொடுத்தாலும் எம்மை விட்டு போன உயிர்களை மீளப்பெற முடியாது. இந்த தேவாலயத்தின் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்ட போது அப்போது ஆட்சியில் இருந்தவர்கள் அதனை தடுத்தார்கள். எதனை செய்தாலும் அந்த பெறுமதியான உயிர்களை மீட்டெடுக்க முடியாது. நாம் திருடர்களையும் தீவிரவாதிகளையும் பாதுகாப்பதில்லை. ரணசிங்க பிரேமதாசவின் நாமத்தை கொண்டு உண்மையை வெளிப்படுத்தி இதனோடு தொடர்புடைய அனைவருக்கும் தண்டனையை பெற்றுக் கொடுப்போம். தொழில் வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்காக 1 மில்லியன் தொழில் முனைவோர்களை உருவாக்கி அவர்கள் தமக்கான வாழ்வாதாரத்தை முன்னெடுப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இளைஞர் அபிவிருத்தி மத்திய நிலையம் ஒன்றை உருவாக்குவோம். தொழில் அமைச்சின் கீழ் இளைஞர் படையணியை உருவாக்கி அந்த மத்திய நிலையத்தோடு வேலை திட்டத்தை முன்னெடுத்து அதனை செயற்படுத்துவோம். சிறந்த தொழில்நுட்ப அறிவையும் நல்ல ஞானத்தையும் வழங்கி சிறந்த பிரஜைகள் உள்ள சமூகத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பேன். சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்களையும் தொழில் முனைவோர்களையும் கட்டியெழுப்புவதற்கு புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். வீழ்ச்சியடைந்துள்ள வர்த்தகங்களை கட்டியெழுப்ப மூலதனங்கள் வழங்கப்படும். வறுமையை ஒழிக்கும் நோக்கில் புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.
52 நாள் காலத்தின் போதும் கோட்டாபய ராஜபக்ஷவின் காலத்தின் போதும் பிரதமர் பதவியை பொறுப்பேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் அது ஜனநாயக விரோத செயற்பாடு என்பதால் அதனை செய்யவில்லை. அவ்வாறு செய்திருந்தால் திருடர்களை பாதுகாத்து நாட்டை வங்குரோத்து அடைய செய்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மை தன்மையை மறைத்தவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியிருந்திருக்கும். அதனையிட்டு இந்த சந்தர்ப்பத்தில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்களின் ஆசீர்வாதமின்றி நான் அதிகாரத்தை பொறுப்பேற்பதில்லை. நான் அதிகாரத்திற்கு வந்த பிறகு நாடு வங்குரோத்தடைய செய்து திருடிய பணத்தையும் வளங்களையும் மீளப்பெற்று அவற்றை நாட்டின் நன்மைக்காக பயன்படுத்துவேன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியில் சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நீதிமன்றத்தின் முன் செல்ல நேர்ந்திருக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கம்பளையில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். முதலீட்டினூடான வருவாய் குறைந்த மட்டத்திலேயே எம்முடைய நாட்டிற்கு கிடைக்கப்பெறுகின்றது. ஊழல் மோசடிகள் மிகுந்து காணப்படுகின்றமையால் முதலீடுகளை மேற்கொள்ள முதலீட்டாளர்கள் அஞ்சுகின்றனர். ஆகவே ஊழல் மோசடிகளை யாருடைய ஆட்சியில் இல்லாதொழிக்க முடியும்? சஜித் பிரேமதாசவும் ஊழல் மோசடிகளை இல்லாதொழிப்பதாக கூறுகின்றார். கிரியல்ல சுஜீவ சேமசிங்க போன்றோரை அருகில் வைத்துக் கொண்டு எவ்வாறு அவர் ஊழல் மோசடிகளை இல்லாதொழிப்பார் என கேட்க விரும்புகின்றேன். அதேபோன்று நம்முடைய நாட்டில் சட்டம் சமமாக நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. செல்வந்தர்களுக்கு ஒரு விதமாகவும் சாதாரண மக்களுக்கு ஒரு விதமாகவும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சட்டம் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தற்போது நீதிமன்றத்தின் முன் நின்றிருப்பார். மஹிந்தானந்த, பிரசன்ன ரணதுங்க போன்றோர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தர முடியாத நிலை ஏற்படும். ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியில் சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும்.
ඒ අය කවුද? මීට කලින් ඊයේ ඒගොල්ලන්ට බැනපු අය අද හොඳ කියනවා. අද හොඳ කියපු කෙනා හෙට බනිනවා. කැත නැද්ද මේ දේශපාලනේ? මේ පනින්නේ මොකටද? දැන් ඔය සජබෙට එකතු වෙන ගොඩක් අය එකතු වෙන්නේ.
பழனி திகாம்பரம் தனியார் தொலைக்காட்சி நிகழ்வில் கோபப்பட்டமையானது மக்களின் கோபம் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பதிவான மோதல் சம்பவத்தில் திகாம்பரத்தை தூண்டிவிட்டது வேலுக்குமார் எனவும் அதனால் தான் அவர் உணர்ச்சி வசப்பட்டார் எனவும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இந்த ஊடக சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வே. ராதாகிருஷ்ணன், எம். உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துக்களை வெளியிட்டனர்.
ஒரு தனியார் ஊடக நிகழ்விலே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர் திகாம்பரம் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில் நிகழ்ந்த சம்பவத்தை நினைத்து நான் கவலை அடைகிறேன். திகாம்பரம் ஒரு சாதாரண குடிமகன், பாமர மனிதரை அட்டூழியமாக அநீதிகரமாக ஒரு வார்த்தையை சொல்லி கட்சியில் தாவி சென்ற அந்த நபரால் சொல்லப்பட்ட போதுதான் தன்னை மறந்து திகாம்பரம் அவர்கள் ஆத்திரமடைந்தார். அதுபோல கைகலப்பு நிகழ்ந்து திகாம்பரம் அவரை தூண்டிவிட்டது அந்த அபாட்டமான பழிச்சொல் தான். திகாம்பரத்தின் கோபம் மக்களின் கோபம், அப்பாவி மக்களின் கோபம், தோட்ட தொழிலாளர்களின் கோபம்.
பிரத்யேக தொலைக்காட்சியின் மூலமாக ஏற்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி நாங்கள் பிரஸ்தாபிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. எங்களிடமிருந்து பிரிந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் நடந்து கொண்ட விதம் திகாம்பரம் அவர்களுக்கு ஒரு ஆத்திரமூட்டும் செயலாகவே இருந்திருக்கின்றது. ஆகவே அந்த ஆத்திரமூட்டும் செயல் ஏற்பட்டதன் காரணமாக விபரீத நடவடிக்கைகள் அங்கு ஏற்பட்டது. நாங்கள் வருந்துகின்றோம். எங்களுடைய ஒற்றுமையை மீண்டும் உடைப்பதற்கு குலைப்பதற்கு யாரும் முயற்சி எடுத்தால் அதற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தவறு செய்துவிட்டு அதற்கு காரணம் தேடுவது போல இவர் திட்ட தெளிவாக ஒரு தவறை செய்துவிட்டு ஒரு தன் சுயநல போக்கோடு செயல்பட்டு விட்டு அதற்கு காரணம் தேடிக்கொண்டிருக்கிறார். அதே போல இன்று இந்த ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் தெரியும், கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் முயற்சியால் தான் இந்த மலையக மக்களுக்கு அனைத்து விதமான உரிமைகளும் கிடைத்தது. அது இலவாக கிடைக்கவில்லை, யாரும் அள்ளி கொடுக்கவில்லை, ஏன் கிள்ளி கொடுக்க கூட அவர்கள் தயாராக இருக்கவில்லை. ஆனால் எமது தலைவர்கள் அவர் அந்த அப்போதைய ஜனாதிபதி பிரதமர் அவர்களோடு போராடி சண்டையிட்டு வாக்குவாதம் செய்து தான் அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தார். அது எல்லாத்துக்கும் நன்றாக தெரியும். ஆனால் தற்போது அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்ததை கூட விமர்சனம் செய்து கேவலப்படுத்தி கொண்டு அதனை என்னமோ அப்போதைய பிரதமர் தான் பெற்றுக் கொடுத்தார் என்று கூறுவது உண்மையாலுமே இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கு செய்யும் ஒரு துரோகமாக நான் பார்க்கிறேன்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியினால் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர்களுக்குத்தான் அதிகமான விருப்பு வாக்குகளை அல்லது வாக்குகளை மக்கள் வழங்குகிறார்கள் என்பது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம். நாங்களும் யாரும் எங்களை விட்டு சென்றார்கள் என்பதற்காக நாங்கள் சோர்ந்து போகப் போவதில்லை.
மின்சாரம் குறித்த விவாதத்திற்கு தான் தயார் என அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மின்சாரம், மின்சார கட்டணம் கொள்முதல் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த கொள்கை தொடர்பான எந்த ஒரு விவாதத்திற்கும் தான் தயாராக இருப்பதாக மின் மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இயலும் ஸ்ரீலங்கா எனும் தொனிப்பொருளில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். மின்சாரம், மின்சார கட்டணம் கொள்முதல் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த கொள்கை தொடர்பான எந்த ஒரு விவாதத்திற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். நாட்டின் எரிசக்தி துறை நெருக்கடிக்கு தள்ளப்பட்டதால் மக்கள் விடுதலை முன்னணி மின் உற்பத்தி நிலையங்களை நிறுத்தி அவற்றை அரசியல் பிரச்சினைகளாக மாற்றியுள்ளது. ஒரு தேசமாக நாம் முன்னேற முடியும் என்பதால் நாம் செய்யும் எல்லாவற்றையும் எதிர்க்கும் கொள்கையை பின்பற்ற வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நாட்டின் பொருளாதாரம் பாரிய வீழ்ச்சிக்கு சென்றுள்ளது, அதனை மீட்க முடியாது என கூறினார். ஆனால் இயலாது என கூறிய அனைத்து விடயங்களையும் இயலுமாக்கி காண்பித்துள்ள ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்கே. இவ்வாறு அவர் முன்னெடுத்து செல்லும் திட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
දැවි තෙල් ටික පිරිපහදුවෙන් නිෂ්පාදනය කරන්න, බොර තෙල් නැති නිසා නැප්තා ටික පිරිපහදුවෙන් නිෂ්පාදනය කරන්න ඒ අවශ්‍ය පහසුකම් තිබුණේ නැහැ. ඒ නිසාම ඒ වගේම යුක්‍රේන රුසියානු යුද්ධ තත්ත්වයත් එක්ක ලෝකයේ ශීඝ්‍රයෙන් දැවි තෙල් වල, ගල් අඟුරු වල, ඒ වගේ
வவுனியா வைத்தியசாலையில் உயிரிழந்த சிசுவின் மரணத்திற்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா வைத்தியசாலையில் நேற்றைய தினம் உயிரிழந்த சிசுவின் பெற்றோருக்கு நீதி வழங்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டம் வவுனியா வைத்தியசாலையின் பிரதான வாயிலின் முன்பாக நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்டது.
உண்மையிலே இங்க வந்து நிறைய பிழை நடைபெற்றிருக்கிறது. ஜட்ஜ் வந்து சிசுவை பார்த்துட்டு இவருடைய வாக்குமூலங்களையும் பெற்று இவருடைய கருத்துக்களையும் பெற்று சென்றிருக்கிறாங்க. ஆகவே நாங்க இங்க வலியுறுத்துற ஒரே ஒரு விஷயம், எங்களுடைய ஜட்ஜம்மாட்டையும் சரி, அதே போல இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சர்கிட்ட இந்த இடத்துல நாங்க வினயமாக கேட்டுக்கொள்கிறோம், அரசியல்வாதிகள் எல்லாரும் தலையிட வேண்டும். இந்த வவுனியா வைத்தியசாலை முன்னெடுக்கிற உள்ளக விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சுகாதார அமைச்சருடைய பரிந்துரையில அங்கிருந்து ஒரு குழு ஒன்று, விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழு இங்க வந்து ஒரு நீதியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். அதே போல இங்க இருக்கிற ஜேஎம்ஓமார் எடுக்கிற மரண விசாரணைகள்லையும் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்களுக்கு கொழும்புல இருந்து ஒரு சிறப்பு குழு இங்க வந்து இந்த நிலவரங்களை பார்க்க வேண்டும். இது முழுக்க முழுக்க மருத்துவ கவன இனத்தால் வந்திருக்கக்கூடிய மரணம் என்று சொல்வதை விட இது ஒரு கொலை, இது ஒரு மருத்துவ கொலை. இதற்கு நீதியான நியாயமான தீர்வு வேணும். சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் விசேடமான குழு ஒன்று இங்கே விசாரணைக்காக வர வேண்டும். அதுவரைக்கும் நாங்கள் இந்த இறந்த சிசுவினுடைய சடலத்தை நாங்க பாரம் எடுக்க மாட்டோம்.
கௌரவ சுகாதார அமைச்சர் அவர் ஊடாக ஒரு குழு ஒன்று அமைச்சு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் நடந்த அநீதியை வெளிப்படையா ஒழுங்கான தீர்வு வந்து எடுத்து தர, மருத்துவ அறிக்கையை வந்து ஒழுங்கா அவர் மூலமா இங்க வந்து ஒரு குழு அமைச்சு எனக்கு எடுத்து தர.
இதேவேளை வவுனியா நீதிமன்ற நீதிபதி உயிரிழந்த சிசுவின் சடலத்தை வவுனியா வைத்தியசாலை பிரேத அறைக்கு சென்று பார்வையிட்டு விசாரணையை முன்னெடுத்தார். வவுனியா விளக்கு வைத்த குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். வவுனியா விளக்கு வைத்த குளம் ஏனையின் வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஹயஸ் ரக வாகனமும் முச்சக்கர வண்டியும் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி மீது அதே திசையில் பயணித்த ஹயஸ் மோதியதில் முச்சக்கர வண்டியின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தமிழ் பொது வேட்பாளர் நோக்கத்திற்காக களத்திலும் புலத்திலும் கைகோர்ப்போம் என முன்னாள் போராளி பஷீர் காக்கா அழைப்பு விடுத்துள்ளார். எல்லாவித தடைகளையும் துரோகங்களையும் தாண்டி தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் முன்னோக்கி செல்வோம். புலம்பெயர் உறவுகளும் தாயகத்தில் உள்ளோரும் கைகோர்த்து இதனை சாத்தியமாக்குவோம் என முன்னாள் போராளியான பஷீர் காக்கா என அறியப்பட்ட மு. மனோகர் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனின் சின்னமான சங்குக்கு வாக்களிக்க தவறாதீர்கள். மாவீரர் குடும்பங்கள், முன்னாள் போராளிகள், போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்த மக்கள் இதனை தேசிய கடமையாக உளமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களான வடிவேல் சுரேஷ் மற்றும் அலிசாஹிர் மௌலானா ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். தாம் தொழில் ராஜாங்க அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் நேற்று எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் தாம் ராஜாங்க அமைச்சராக பதவியேற்றதாக குறிப்பிட்டார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசாகிர் மௌலானா விசேட அபிவிருத்திகளுக்கான அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சராக பதவியேற்றுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவியேற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு புதிதாக நியமனம் பெற்ற 3 தூதுவர்களும் 2 உயர்ஸ்தானிகர்களும் ஜனாதிபதியிடம் நற்சான்றிதழ்களை கையளித்தனர். இலங்கைக்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள 3 தூதுவர்கள் மற்றும் 2 உயர்ஸ்தானிகர்கள் நேற்று கொழும்பு கோட்டை ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தமது நற்சான்றிதழ்களை கையளித்தனர். அந்த வகையில் லிதுவேனியா குடியரசின் தூதுவர் டயானா மெக்கிவேசின் ஜனாதிபதியிடம் தமது நற்சான்றிதழ் பத்திரத்தை கையளித்தார். தொடர்ந்து வியட்நாம் சோசலிச குடியரசின் தூதுவர் ட்ரின் டி டாம் ஜனாதிபதியிடம் தமது நற்சான்றிதழ் பத்திரத்தை கையளித்தார். மியன்மார் தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ள மாலர் தண்டாய்க் தொடர்ந்து தனது நற்சான்றிதழ் பத்திரத்தை கையளித்தார். இதேவேளை சாம்பியா உயர்ஸ்தானிகர் பெர்சி பெர்சன் சந்தா தனது நற்சான்றிதழ் பத்திரத்தை கையளித்தார். தொடர்ந்து பங்களாதேஷ் நாட்டின் உயர்ஸ்தானிகர் ஆண்டலிப் எலியாஸ் தனது நற்சான்றிதழ் பத்திரத்தை கையளித்தார். அனைவரினதும் நற்சான்றிதழ்களை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களுடன் சிநேகபூர்வ உரையாடலிலும் ஈடுபட்டார். இந்நிகழ்வில் நீதி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.